ஹாய் காய்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் அதோட எக்யூப்மெண்ட்ஸ் வந்து சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் டியோபார் அப்படின்ற கம்பெனி வந்து ஆல்ட்ராக்ஸ் 55 அப்படின்ற டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2019 மாடல். இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான், நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 99. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா 4222 ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதில் பவர் ஸ்டேரிங் அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து சொந்த பயன்பாட்டுக்கு மட்டும் பயன்படுத்தி இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது டிராக்டர் மட்டும் இல்லாத அதோட எக்யூப்மெண்ட்ஸும் வந்து சேல் கொடுத்துருக்காங்க. என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 9 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை, டிப்பர் இதெல்லாம் வந்து இது டிராக்டரோட அவைலபிளாக இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இதோட ரேட்னு பார்த்தீங்கன்னா 8,35,000 ரூபாய். இது டிராக்டர் மட்டும் இல்லாமல் அதோட எக்யூப்மெண்ட்ஸோட ரேட்டும் சேர்த்து தான். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அப்படின்ற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் 4 வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனலை அப்ரோச் பண்ணுங்கள். இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் பார்த்து ட்ரையல் பார்த்து எடுத்துக்கோங்க. Thanks for watching friends.